அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் கும்பராசி அன்பர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்துருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்ட மூன்று நான்காம் பாதங்கள் சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி கும்பராசி கதிபதி சனி பகவான் வீடியோ சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் எங்ககிட்ட தரம் பிஜிடிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு வித் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் இருக்கு தேவைப்பட்றவங்க ஜாதகம் பார்க்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க காண்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும் முக்கியமான விஷயம் எம்எஸ்சிபிஎட் ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்கள் மற்ற டிபார்ட்மெண்ட் நோட்ஸ் எங்ககிட்ட இல்லை கும்பராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு குறிப்பாக குரு பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி இந்த இரண்டு கிரக பெயர்ச்சி நிகழ்ந்த பின் நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஒரு புதிய நபருடைய என்ட்ரி இருக்கும் அது நீங்க வேணும் நினைச்சாலும் நினைச்சாலும் நிச்சயம் இருக்கும் கும்பராசிக்காரங்க ரொம்பவே அதிகம் ரொம்பவே பட்டுட்டீங்க ஜென்ம தனி பகவான் தனஸ்தானத்துக்கு பயிற்சி ஆயிட்டார் பாத சனியா போயிட்டு இருக்கார் கடந்த காலகட்டங்கள்ல நிறையவே பிரச்சனைகள் சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் இந்த ஞான காரகனான கேது பகவான் உங்க அஷ்டமஸ்தானத்திலையும் ராகு பகவான் தனஸ்தானம் இரண்டு இரண்டாம் இடத்திலையும் இருந்தாங்க ஜென்ம சனி ஒரு பக்கம் உறவுகள் உடைந்து போயிருக்கும் மனசை நொறுங்க வச்சிருக்கும் ஒரு உன்னதமான உறவு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா வாழ்ந்த உறவுகளும் சரி நம்ம இந்த உறவு தான் பெஸ்ட்னு உண்மையான உறவை விட்டுட்டு இன்னொரு ஒரு உறவோட டிராவல் பண்ணும்போது அந்த உறவும் உங்க முதுகல குத்தி நம்ம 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 மனசு மனசு எப்படி எப்படி சொல்லி முடியாது தவறு தவறு உண்மை செய்து உண்மையா ஒருத்தவங்க கிட்ட சொல்லி அவங்க நம்மளை கஷ்டப்படுத்துறாங்கன்னு தெரியும் போது கும்பராசிக்காரங்களுடைய மனசு இருக்கு பாருங்க அப்படி வலிக்கும் உங்களுக்கு பதினஞ்சு வயசா இருந்தாலும் சரி நாற்பது வயசா இருந்தாலும் சரி எழுபது வயசு இருந்தாலும் சரி யாருக்கா இருந்தாலும் ஒரு உறவு ஏமாற்றும் போது வலி இல்லாம எப்படி அந்த உறவுடைய வலி மனசளவுலையும் உடல் அளவுலையும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும் நிறைய பேர் சொல்லுவாங்க ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ் ஆனா அந்த ஸ்ட்ரெஸ்னா என்ன தெரியுமா அதை அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் ஏன்னா மரணத்தை விட கூடியது எதுன்னா மன அழுத்தம் தான் சும்மா பேச்சுக்கு வேணா நம்ம சொல்லலாமே தவிர அது உறவுகள் மூலமாதான் அதிகமாக ஏற்படுது அப்படிங்கறது நிறைய பேருக்கு தெரியறது நம்ம அதிகமான நேரமும் அதிகமான யோசனையும் அதிகமான எதிர்பார்ப்பு வைக்கிறதே அந்த உறவுகள் கிட்ட தான் அந்த உறவுகள் நமக்கு பண்ற துரோகத்தை நம்மளால் சகிச்சுக்க முடியாது கும்பராசிக்காரங்க இரண்டு விஷயம் பண்றாங்க ஒரு விஷயம் என்னன்னா அன்பை கொடுத்துட்டு அன்புக்காக இயங்கிக்கிட்டே இருப்பாங்க இதனால நிறைய கால விரயம் ஆகும் இந்த ஒருத்தவங்க கிட்ட இருந்து நமக்கு இந்த ஒரு பர்சன் கிட்ட இருந்து அன்பு வரும்னு அவங்களை நோக்கி வர சில அன்புகளையும் ரிஜெக்ட் பண்ணிடும் பண்ணிடுவாங்க நம்ம எந்த அளவுக்கு அன்பு கொடுக்கிறோமோ அதே அளவுக்கு அவங்களும் நம்ம கிட்ட அன்பு கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது கண்டிப்பா அந்த எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தை தான் கொடுக்கும் அப்படின்னு ரொம்ப லேட்டா தான் தெரிஞ்சுப்பாங்க காரணம் கேது இந்த கேது இதோட இந்த பிரச்சனையை சரி பண்ணிடுவாரான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது அடுத்த பயிற்சி கேது ஏழாம் இடம் கலத்திரஸ்தானத்துக்கு வரப்போறார் இந்த இடத்துல தான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தேவைப்படுது நிறைய கும்பராசி அன்பர்கள் தவறான வழியிலும் தவறான தவறான முடிவிலும் உறவையும் பண்றதுக்கான நேரம் இனிமேதான் இந்த பெயர் கண்டிப்பா கேது கலத்திரஸ்தானத்துக்கும் ராகு லக்னத்துக்கும் வரும்போது புதிய நபர் உங்களோட பயணிக்க தொடங்குவாங்க நீங்க சொல்லுவீங்க ஏற்கனவே இருக்கிற பிரச்சனையே சமாளிக்க முடியல இப்ப புதுசா இன்னொரு ஒரு பிரச்சனை வேற வந்தா என்ன பண்றது நாங்க இருக்கிறது ஒழுங்காக இருந்தாலே போதும்னு நினைக்கிறீங்க இல்லையா அந்த வாழ்க்கை பிரகாசமாக்க நீங்கள் என்ன செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ கும்பராசி அன்பர்களுக்கு மூன்றாம் இடம்ங்கிற முயற்சி ஸ்தானம் செவ்வாயுடைய வீடு இங்கே சூரியன் உச்சமாவார் எல்லா கும்பராசி அன்பர்களாலையும் எல்லா உறவுகளையும் தூக்கிவிட முடியும் எந்த உறவுகளுக்கும் உதவி செய்ய முடியும் அதுவும் கும்பராசிக்காரங்க பெண்களுக்கு அதிகமா உதவி செய்கிறவங்க ஒரு பெண் இன்னைக்கு நல்லா இருக்காங்கன்னா அவங்களை சுத்தி இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் தான் காரணம் அதே நேரத்துல ஒரு கும்பராசிக்காரங்க வீழ்ச்சி அடையறாங்க அப்படின்னா அதுக்கும் ஒரு பெண் தான் காரணம் கும்பராசிக்காரர்களுடைய இரண்டாம் வீடு குருவுடைய வீடு இந்த குருவுடைய வீடா இரண்டாம் இடம் இருக்கிறதுனால கும்பராசிக்காரர்கள் பொறுமையா இருந்தாலும் சரி கும்பராசிக்காரர்களால மட்டும்தான் ஒரு திருமண வாழ்க்கையை நல்லபடியா கொண்டு போக முடியும் வேற யார் நினச்சாலும் கொண்டு போக முடியாது கும்பராசிக்காரங்க நினைச்சிட்டாங்கன்னா டிவர்ஸ் தான் ஆனா அப்பேற்பட்ட கும்பராசி என்பர்களுக்கு ஒரு நல்ல உறவுங்கிறதும் சரி நல்ல நட்புங்கிறதும் இருக்காது நான்காம் சுக இடம் ஸ்தானத்துல குரு பகவான் இப்போதைக்கு இருக்கார் இந்த ஸ்தானத்துல குரு இருக்கும்போது எதிர்பார்க்காத ஆசைகள் நிறைய ஏற்படும் கும்பராசி என்பர்களுக்கு அந்த ஆசைகள் ஒவ்வொன்றா அப்படியே நசுக்கிறாங்க பாருங்க அவ்வளவு வலி இந்த கும்பராசி அன்பர்களுடைய வலியும் வேதனையும் நரகத்துக்கு ஒப்பானது என்ன ஆசைப்பட போறாங்க பெருசா அன்புக்கு மட்டும்தான் இயங்குறாங்க அன்பு மட்டும்தான் தான் எதிர்பார்க்கிறாங்க நிறைய நிறைய கும்பராசி அன்பர்கள் ஃபோன்லேயே வாழ்ந்துட்டு இருக்காங்க நம்மளை புரிஞ்சிக்க மாட்டாங்களா நம்ம கஷ்டத்தை ஒருத்தவங்க தோல் மீது சாய்ந்து சொல்லும் அந்த தோல் நமக்கு உண்மையானதா இருக்காதா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் நம்ம மனசுல எதிர்பார்த்த விஷயங்களுக்கு ஒரு நாளாவது பக்கத்துல இருக்கவங்க செவி சாய்க்க மாட்டாங்களா அப்படின்னு அவங்க ஏங்குறாங்க பாருங்க அந்த ஏக்கத்துக்கு மதிப்பதிகம் கும்பராசிக்காரர்களுடைய உறவு ஒரு குடும்ப வாழ்க்கைன்னு சொன்னா கூட கணவன் மனைவி மட்டும் கிடையாது பெற்ற பிள்ளைகள் மீது அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வருத்தமும் வேதனையும் அதிகம் தாய் தந்தைக்கு கூட கும்பராசிக்காரர்களை அரவணைச்சு போக தெரியாது நிறைய கும்பராசிக்காரங்க சமுதாயத்துல பெரிய ஆளா இருப்பாங்க ஒரு மருத்துவர்களாவோ கலைத்துறையில இருக்கவங்களாவோ கலெக்டராவோ பெரிய போலீஸ் அதிகாரியாவோ ஏன் உலகுக்கே ஞானம் சொல்லக்கூடிய நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு போதகரா கூட இருக்கலாம் ஆனா பர்சனல் நல்லா பார்த்தா அவங்க உட்கார்ந்து ஒரு நல்ல ஏசி கார்ல பெரிய ஒரு சூட்சமத்தோடு அழுதுட்டு காரணம் அவங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒருத்தவங்க கூட கிடையாது கும்பராசிக்காரங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நாள் கூட வாழ்ந்ததா சரி திறமை இல்லை கும்பராசிக்காரங்களுடைய வாழ்க்கை அவ்வளவு தூரம் கஷ்டமானது யார்கிட்ட க்ளோஸா போனாலும் பிரச்சனை யார்கிட்ட அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டாலும் பிரச்சனை இல்ல இவங்க தான் நமக்கு சரியான பர்சன் அப்படின்னு ஒன்னு ரெண்டு மூணுன்னு நான்காவது முறை முடிவெடுத்தாலும் அதுவும் தவறான விஷயத்துல தான் போய் முடியும் லைஃப்ல ஒருத்தவங்க ஒரு சான்ஸ் ஃபெயிலியர் ஆகிருக்கும் ரெண்டு சாய்ஸ் ஃபெயிலியர் ஆகிருக்கும் ஓகே மூன்றாவது சாய்ஸும் தோல்வி அடையதுன்னா என்ன காரணம் ஜாதக அமைப்பா தசா புத்தியா இல்ல நம்ம கும்பராசிங்கிற வார்த்தையினால இப்படி ஆகுதா கும்பராசியில பிறந்தவங்க தவறு செஞ்சவங்களா ஏன்னா அன்பை கொடுக்குறாங்க ஒரு இன்ஃபர்மேஷன் மாதிரி அன்பை கொடுக்குறாங்க அவங்க என்ன எதிர்பார்க்கிறாங்க அந்த அன்பை அட்லீஸ்ட் பத்திரமாவது பாதுகாக்கலாம் இல்லையா அந்த அன்பை நீங்க திரும்பி கூட கொடுக்க வேண்டாம் அதை நல்ல இடத்துல ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் இல்லையா என்னால நீங்களாவது சந்தோஷம் மறந்துட்டு போங்க நீங்க எனக்கு தவறு செஞ்சாலும் சரி என் கண் முன்னாடி கோபத்தை மட்டும் காமிச்சிடாதீங்க அதை ஏமாத்து சிரிப்பா இருந்தா கூட பரவாயில்ல அந்த புன்னகை நான் அப்படின்னு நினைக்கிறாங்க இருப்பாங்க அவ்வளவு பாசத்தோட இருப்பாங்க அவங்களை புரிஞ்சிக்காதவங்க உண்மையிலேயே யாருமே புரிஞ்சிக்க முடியாது கும்பராசிக்காரர்களுக்கு துரோகம் பண்ணவங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க லைஃப்ல நிறைய கஷ்டத்தை அனுபவிக்க போறீங்க கும்பராசிக்காரங்க இனி நமக்கு எதுவும் வேண்டாம் நம்ம தனியா இருந்துக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவெடுக்கும்போது போது உடம்பு படுத்தும் பொறுத்தவங்களை தேடி மனசாலையும் டிபெண்டன்சிங்கிறது கண்டிப்பா இந்த கும்பராசி என்பர்களுக்கு தேவைப்படும் உங்க ஏழாம் வீட்டு அதிபதி சூரியன் அந்த வீட்டு அதிபதி சூரியனா இருக்கும்போது என்ன நடக்கும் உங்களை எல்லாரும் வெளி உலகத்தில் அடக்கி ஆளணும் அப்படின்னு நினைச்சாலும் உள்ள ஒருத்தவங்க அடக்கி உண்மை உங்க ஆறாம் வீட்டு அதிபதி சந்திரன் மனசு சஞ்சலத்தை அதிகமாக ஏற்படுத்தும் ஆனா ஐந்தாம் வீட்டு அதிபதி புதன் காலமும் சூழ்நிலையும் இப்படிதான் அப்படின்னு அதிகமாக உணர்த்தும் ஆனா உணர்ந்து என்ன பயன் அதே புதன் தான் எட்டாம் வீட்டு அதிபதியும் வாழ்க்கை உணர்ந்து கொஞ்சம் ஸ்லோவா தான் போகும் சரி திருமணமே வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டா அப்பையும் விடாது ஏதோ ஒரு சூழ்நிலையில நம்மளை திருமண வாழ்க்கையில கொண்டு போய் விட்டு நம்மளை கஷ்டப்படுத்தி வேதனைப்படுத்தி விடும் லவ்வே வேணான்னு முடிவு பண்ணாலும் அந்த ரிலேஷன்ஷிப்பையும் கொடுக்கும் சரி திருமணம் ஆகியும் ஏன் பிரச்சனை வருது அந்த ரிலேஷன்ஷிப்ல ஏன் பிரச்சனை வருது அப்படின்னா நிறைய பேர் இந்த கேள்வியை கேட்பாங்க நீங்க ஏன் பிரச்சனை பண்றீங்க உங்களுக்கு ஏன் நிம்மதியா இல்லை நீங்க ஏன் வெளியில போய் சாப்பிட்றீங்க குடும்ப வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா வீம்புக்காகலாம் யாரும் போல வீட்டில் சமைக்கலை நமக்கு ப்ராப்பர் மரியாதை இல்லை வீட்டில் வெறுப்பை விதைக்கும் போது ஹோட்டலில் போய் சாப்பிட்றேன் கும்பராசிக்காரர்கள் வாயிலிருந்து இந்த ஆன்சர் தான் வரும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க கும்பராசி அன்பர்கள் நீங்கள் தவறு செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கு முதல் காரணம் உங்களை சுற்றி உள்ளவங்க தான் உங்களை சுற்றி உள்ளவங்க உங்களை நடத்துகிற விதம் தான் உங்களை தவறாக மாற்றுதே தவிர நீங்கள் தவறு செய்யணும்னு என்றைக்குமே நினைக்கிறதே கிடையாது இதோட கும்பராசி அன்பர்கள் பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் இதுதான் ரொம்ப முக்கியம் இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அடுத்தவங்களுக்காக பணம் வாங்கி கொடுத்து அடுத்தவங்களுக்காக முன்னின்று ஜாமீன் கை எழுத்து போட்டு இப்படி உங்க வாழ்க்கையில அடுத்தவங்களுக்காகவே நின்று நீங்கள் கடைசியில் கை கட்டி வாய் போத்து நிற்கிற மாதிரியான சூழல் ஏன் சிலர் ஜெயிலுக்கு போகிற மாதிரியான சூழலை கூட அனுபவிச்சிருப்பீங்க மானம் மரியாதை வெக்கமான எல்லாம் போயிருக்கும் யாருக்கு எதுக்கு நீங்கள் பணம் வாங்கி கொடுத்தீங்க உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு சொல்லவே ஒரு ஆள் வேணும் அவ்வளோ பிரச்சனை உங்களுக்கு ஏற்கனவே இருக்குது ஆனால் அடுத்தவங்களுடைய பிரச்சனையை தீர்க்கறதுக்காக நீங்கள் போய் மற்றவங்க விஷயத்தில் தலையிட்டு நீங்கள் ஹெல்ப் பண்ணி கடைசியில் அவங்களும் உங்களை ஏமாற்றி நடைப்பெணமாக வாழ்ந்துட்டுருக்கீங்க ஒரு ப்ராப்ளம் புதுசாக கிரியேட் ஆகுதுன்னா அந்த ப்ராப்ளம் ஏன் வந்து செக் பண்ணி கும்பராசிக்காரர்களுக்கு தான் ஏற்பட்டிருக்கும் ஆனால் கவலைப்படாதீங்க இனி வரும் காலகட்டத்தில் இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு தரக்கூடிய ஒரு நபர் உங்க வாழ்க்கையில பதினெட்டாம் தேதிக்கு பிறகு வருவாங்க அந்த வாழ்க்கையில மகிழ்ச்சி இன்பம் நிச்சயம் வரப்போகுது வீடியோல சொல்லி பலன்கள் கோச்சார பலன்கள் இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும் யாரா இருந்தாலும் மீது எண்பது சதவீதம் உங்க சுய தான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றமொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்